Janam Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்மளோட அரங்கத்திற்கு சிறப்பு விருந்தினராக வந்திருப்பவர் தமிழ்நாடு பாரதிய கிசான் சங்கத்தின் பொதுச் செயலாளர் திரு சீனிவாசன் அவர்கள். அவர்களை வரவேற்று நிகழ்ச்சிக்குள் செல்லலாம். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க சார்?
வணக்கம்மா. நல்லா இருக்கம்மா.
இப்போ நாடாளுமன்ற தேர்தல் வருது. அதுல வந்து விவசாயிகளுடைய முக்கியமான கோரிக்கை என்னவா இருக்கு? மத்திய அரசு கிட்ட இருந்தும் சரி, மாநில அரசு கிட்ட இருந்தும் சரி, எந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் செஞ்சு கொடுத்துருக்காங்க?
இப்போ எலெக்ஷன் கிட்ட வர்றதுனால எல்லா இடத்துலையும் இதை இதை பற்றி தான் பேச்சு இருக்குது. எல்லா செக்டார்லேருந்தும் இப்போ பார்த்தீங்கன்னா எல்லா அரசியல் கட்சிகளுமே கூட மக்கள்கிட்டேருந்து விவரங்களை கலெக்ட் பண்ணுறாங்க. உங்களுக்கு என்ன வேணும் அப்படிங்கிற மாதிரிலாம் கலெக்ட் பண்ணுறாங்க. இது காலகாலமாக நடக்கிறதா. நம்ம நம்மளுடைய லைஃப்பில் எவ்வளோ எலெக்ஷனை பார்த்துருக்கோம், எவ்வளோ வாக்குறுதிகளை பார்த்துருக்கோம், அதில் என்ன நிறைவேற்றுனாங்க எல்லாத்தையும் பார்த்துன்னு தான் இருக்கோம். இருந்தாலும் இதெல்லாம் ஒரு ப்ராசஸ். எலெக்ஷன் வரும்போது இதெல்லாம் ப்ராசஸ்ஸு. ஸோ நம்ம மக்கள், ஒரு விவசாயியாக நான் எங்கள்கிட்ட இருந்து நிறைய எதிர்பார்ப்புகள் இருக்குது. மத்திய மாநில அரசுகள். ஏன்னா விவசாயன்றது மத்திய அரசு மாத்திரமே இல்லை, மாநில அரசு மாத்திரமே கிடையாது. முக்கியமாக மாநில அரசு தான் இதில் நிறையா செய்ய முடியும். ஏன்னா அவங்க தான் மக்கள் தொடர்பில் இருக்கிற ஒரு கவர்மெண்ட்டு. மத்திய அரசு கூட மக்கள் தொடர்புல எதுவுமே அவங்கக்கிட்ட கிடையாது. நீங்கள் ஃபண்டு வேணால் அனுப்பலாம் ஸ்டேட்டுக்கு, ஸ்டேட்டு தான் அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணணும் எந்த ஸ்கீமாக இருந்தாலும். ஸோ முக்கியமாக நாங்கள் மாநில அரசுகள்கிட்ட தான் நிறையா எதிர்பார்க்குறோம். எந்த விவசாயம், எந்த எந்த மாதிரியான விவசாயம் யாராக இருந்தாலும் மாநில அரசுக்கிட்ட தான் நம்ம எது நிறைய எதிர்பார்க்குறோம். இருந்தாலும் இப்போ வந்து இந்த ப எலெக்ஷனுங்கிறது மத்தியக்கான எலெக்ஷனு. அதனால் சில விஷயங்கள் மத்திய அரசுக்கிட்ட இருந்தும் நம்ம எதிர்பார்க்குறோம் நீண்ட காலம். ஏன்னா மத்திய அரசாங்கம் ஒரு திட்டம் கொண்டு வராங்கன்னா அது நீண்ட காலத்துக்கான திட்டங்களாக தான் இருக்க முடியும். இப்போ ஆல்ரெடி சில விஷயங்கள் நடந்துட்டு இருக்குது. இப்போ இந்த இந்த கவர்மெண்ட் வந்ததுக்கப்புறம் ஒரு பத்து வருஷத்தில் பார்த்தீங்கன்னா நிறையா சேஞ்சஸ் கொண்டு வந்திருக்கிறாங்க. முக்கியமாக இந்த இப்போ நடக்கிற இந்த எம்எஸ்பி பிரச்சனைகள்லேயே பார்த்தீங்கன்னா இந்த கவர்மெண்ட் வந்ததுக்கப்புறம் நிறையா பொருளை இந்த எம்எஸ்பி கீழே கொண்டு வந்திருக்கிறாங்க. இதுக்கு முன்னாடி ஒரு ஒரு நாலஞ்சு ஐட்டம் தான் இருந்திருக்குது எம்எஸ்பி கீழே. இப்போ பார்த்தீங்கன்னா இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு பொருள்களை எம்எஸ்பிக்கு கீழே கொண்டு வந்திருக்கிறாங்க. அது ஒரு ரெக்கமெண்டேட்டரி பொருளாக, அதாவது ப்ரைஸாக சொல்கிறாங்க. எப்போல்லாம் கவர்மெண்ட் அதில் அந்த பொருள்களை வாங்குதோ அப்போல்லாம் அந்த ப்ரைஸுக்கு தான் அவங்க வாங்குறாங்க. ஸோ இது வந்து ஒரு நல்ல வரவேற்கத்தக்க ஒரு விஷயம் நடந்தது. ஏன்னா நிறையா பொருள்களை எம்எஸ்பி உள்ள கொண்டு வந்தது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரொம்ப நாள் கோரிக்கை, இப்போ நிறையா விஷயத்துக்கு இலவசங்கள் இருக்குது. ஏன்னா இலவசம்னா ஒன்று பொருளாக கொடுக்குற இலவசம், ஒன்று பணமாக கொடுக்குற இலவசம். இந்த தடவை தான் ஒரு கடந்த நாலு அஞ்சு ஆண்டாக பார்த்தீங்கன்னா இந்த கிசான் சன்மான் நிதி அப்படிங்கிறத ஒன்று க்ரியேட் பண்ணி கொடுத்துட்டுருக்குறாங்க. இப்போதைக்கு அது வந்து நாலு மாதத்துக்கு ஒரு தடவை ரெண்டாயிரம் ரூபாய் ஒரு ஒரு விவசாயிக்கும் கொடுக்குறாங்க, ஒரு விவசாய குடும்பத்துக்கு கொடுக்குறாங்க. அப்படி பார்த்தீங்கன்னா வருஷத்துக்கு ஆறாயிரம் ரூபாய் கொடுக்குறாங்க. ஸோ இதை நாங்கள் இன்னும் இன்க்ரீஸ் பண்ணி கேட்குறோம்.
ஏன்னா இப்போ இருக்கிற விலைவாசி மற்ற விஷயங்கள்லாம் பார்த்திங்கன்னா கண்டிப்பாக இந்த ஆறாயிரம் ரூபாங்கிறது மாதத்துக்கு ஐநூறுரூபா வருது. ஐநூறுரூபாங்கிறது ஒரு ஒரு சின்ன அமௌண்ட்டு தான். எவ்வளோ வேணால் கேட்கலாம். பட் நாங்கள் அதை அப்படியே இரட்டிப்பாக்கி கேட்குறோம் இப்போதைக்கு. மாதம் ஆயிரம் ரூபாய் அளவுக்கு வருஷத்துக்கு ஒரு பன்னெண்டாயிரம் ரூபாய் இப்போ இருக்கிறத அப்படியே ரெட்டிப்பாக்கி வருஷத்துக்கு பன்னிரெண்டாயிரம் ரூபாயாவது கொடுக்கணுங்கிறது. நாங்கள் இந்த பட்ஜெட்லேயே அது சர்ப்ரைஸ் அனௌன்ஸ்மெண்ட்டாக அப்படி இப்படியெல்லாம் கூட அது பேசு பொருளாக இருந்தது. பட் இது இடைக்கால பட்ஜெட்டுங்கிறதுனால அவங்க அதெல்லாம் எதுவும் கொடுக்கலன்னு நினைக்கிறேன். ஆனால் இந்த அவங்களுடைய எலெக்ஷன் மேனிஃபெஸ்டோவில் எந்த பார்ட்டியாக இருந்தாலும் அந்த பார்ட்டி இதை எடுத்து எங்களுக்கு செய்வாங்கன்றது எங்களுடைய எதிர்பார்ப்பு. இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கடந்த ஆட்சியில் சில விஷயங்கள், பேசிக்கான விஷயங்கள்லாம் நிறையா பண்ணியிருக்காங்க. உதாரணத்துக்கு இந்த மண் பரிசோதனை. ஸோ இது இதை பற்றி பெரிய அவேர்னஸ் எல்லாம் இல்லாமல் இருந்தது. அதுக்காக ஒரு முயற்சி எடுத்து எல்லாருக்கும் மண் வள அட்டை அப்படின்ற மாதிரி எல்லாம் ஸ்கீமு கொண்டு வந்து எல்லாரும் போய் மண் பரிசோதனை பண்ணணும் அப்படின்ற மாதிரிலாம் அதை கொண்டு வந்து பண்ணியிருந்தாங்க. ஸோ அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த இன்சூரன்ஸ் அகெயின் இந்த காப்பீட்டு திட்டங்கள், இது இதுதான் இப்போ இந்த அவேர்னஸை ரொம்ப கிரியேட் பண்ண வேண்டியிருக்கு. இப்போதைக்கு அது பண்ணுறாங்க. ஸ்டேட் கவர்மெண்ட்டும் சென்ட்ரல் கவர்மெண்ட்டும் சேர்ந்து தான் இந்த சில ஸ்டேட் கவர்மெண்ட்டு கொஞ்சம் பணம் கொடுக்குறாங்க, சென்ட்ரல் கவர்மெண்ட்டு கொஞ்சம் பணம் கொடுக்குறாங்க அந்த இன்சூரன்ஸ் ப்ரீமியமை பொறுத்த வரைக்கும். அப்புறம் விவசாயி கொஞ்சம் பணம் கொடுத்து தான் அந்த இன்சூரன்ஸு பண்ண வேண்டியது இருக்குது. ஸோ இதுக்கு என்ன பண்ணுறாங்கன்னா ஒரு காலக்கெடுவெல்லாம் கொடுக்குறாங்க. நீங்கள் வந்து இத்தனை நாளுக்குள்ளே இத்த இந்த தேதிக்குள்ளே போய் இன்சூர் பண்ணணும், இந்தந்த பயிருக்கு இப்போ பண்ணணும், இந்தந்த பயிருக்கு இவ்வளோ ரூபா அப்படின்ற மாதிரியெல்லாம் இது இருக்குது. அகெயின் இது போய் கிளைமுக்கு போகும்போது நிறைய நடைமுறை சிக்கல்கள் இருக்குது. ஸோ இதெல்லாம் பார்த்துன்னு பயந்துன்னு, ஏன்னா விவசாயி ஏற்கனவே நீங்கள் போய் ஒரு பேப்பரை காமிச்சிங்கனாலே அதை பார்த்து பயந்துடுற ஆளுங்களாக இருக்காங்க, இன்னும் அப்படி தான் இருக்காங்க. ஸோ அவங்கக்கிட்ட இந்த இன்சூரன்ஸு பேப்பரு, நீங்கள் போய் பேங்க்கில் பணம் கட்டணும், இது அது சொல்லும்போது இது ப்ராக்டிக்கலாக நடக்கவே மாட்டேங்குது. பட் இந்த கவர்மெண்ட் வந்ததுக்கப்புறம் நிறைய அதுக்காக முயற்சி எடுத்து வேலை பண்ணின்னு இருக்கிறாங்க. இருந்தாலும் அது முழுசாக போய் மக்களோட சேரலை. ஸோ இது இப்போ இப்போ எங்களுடைய இப்போ நாங்கள் இந்த தென் மாவட்டங்கள் சுற்றுப்பயணத்துலேயும் இதை வந்து ரொம்ப எங்களுக்கு பாதித்த விஷயம் இதுதான். ஏன்னா நிறையா நிலங்களில் பாதிச்சிருக்குது. வாழை, இந்த வெத்தலை, நெல் பயிர்கள், ஆடு மாடுகள், இது இது வீடு, இதெல்லாம் பாதிச்சிருக்குது. ஒரு பத்து பர்சன்ட் ஆள் கூட இன்சூர் பண்ணியிருப்பாங்களான்னு நமக்கு டவுட்டாக இருக்குது. ஸோ இவ்வளோ பணத்தையும் ஒரு அரசாங்கம் தான் இது போய் நிவாரணம் கொடுக்கணும், ஈடு கட்டணும்னா கண்டிப்பாக அதுவும் முடியாத விஷயம். நம்மளுக்கும் அந்த எல்லாம் அரசாங்கம் வந்து பண்ணணும் அப்படின்னு எதிர்பார்க்குறதும் வந்து ப்ராக்டிக்கலாக முடியாத விஷயம். இது இயற்கையில் நடந்த ஒரு சேதாரம். ஸோ இதுக்கு இன்சூரன்ஸும் கூட இருந்ததுன்னா கண்டிப்பாக கவர்மெண்ட்டினுடைய பேர்டனும் குறையும். அங்கே இருந்த கிரவுண்டில் இருந்தவங்களுக்கும் ஏதோ ஒரு பலன் இருந்திருக்கும். ஸோ இதுக்கு தான் நாங்கள் ஒரு ஒரு நாங்கள் உட்காந்து டிஸ்கஸ் பண்ணும்போது என்ன எங்களுக்கு வந்ததுன்னா, அட்லீஸ்ட்டு கொஞ்ச நாளைக்கு ஒரு நாலஞ்சு வருஷத்துக்காவது எல்லா நிலங்களுக்கும் அரசாங்கமே இந்த இன்சூரன்ஸை எடுத்து இன்சூரன்ஸ் ப்ரீமியமை கட்டி அதை கொண்டு வரணுங்கிறது எங்களுடைய கோரிக்கை. இதை வந்து எல்லா அரசியல் கட்சிக்குமே இதை வந்து எடுத்து பண்ணாங்கன்னா, யார் ஆட்சிக்கு வராங்க அப்படிங்கிறது வேற, யார் ஆட்சிக்கு வந்தாலுமே இது வந்து எங்களுடைய முக்கியமான ஒரு கோரிக்கையாக இருக்குது. ஏன்னா இன்சூரன்ஸ் இருந்ததுன்னா நிம்மதியாக அவங்க கொஞ்சம் வேலை பண்ணலாம். இப்போ ஒரு டூ வீலர் வாங்கும்போது கூட ஐம்பதாயிரம் ரூபாய் ஒரு லட்ச ரூபா டூ வீலருக்கே நம்ம இன்சூர் பண்ணிட்டு தான் நம்ம வண்டியை வெளியில் எடுக்கிறோம், நம்ம வண்டி ஓட்டுறோம், எல்லாமே இருக்குது. இன்றைக்கி இந்த இன்சூரன்ஸ் அவேர்னஸ் மற்ற எல்லா இடங்கள்லையுமே ஓரளவுக்கு பரவாயில்ல. முதல்ல இந்தியாவில் அண்டர் இன்சூர்டுன்னு சொல்லுவாங்க. இந்தியாவில் வந்து பார்த்திங்கன்னா அண்டர் இன்சூர்டு. இப்போ அந்த நிலைமை விவசாயத்துலேயும் இருக்குது. இந்த வளர்ந்த நாட்களிலையும் நம்ம எல்லா விதத்துலேயும் டெக்னாலஜி வளர்ந்துடுச்சு, அது எல்லாம் வளர்ந்துடுச்சுன்றோம். இந்த மாதிரி பேசிக் விஷயங்கள் இன்னும் நம்மக்கிட்ட வந்து சேரலை. ஸோ இது இன்சூரன்ஸை பொறுத்த வரைக்கும் நிறைய விஷயங்கள் நடக்குது. ஆனால் எங்களுடைய எதிர்பார்ப்பு இன்னும் அதில் கம்பல்சரியாக எல்லாருக்கும் அதை போய் சேரணுங்கிறது எங்களுடைய கோரிக்கையாக இருக்குது. இது இல்லாமல் பார்த்திங்கன்னா இந்த இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் நிறையா இப்போது விளை பொருள் விளையுது, கன்சியூமர்கிட்ட வந்து அது கன்சியூமருக்கு அடைஞ்சு அதை நம்ம கன்சியூம் பண்ணும்போது பார்த்திங்கன்னா, ஏன்னா விவசாய பொருளுங்கிறது ரொம்ப நம்மளை வந்து ப்ரிசர்வ் பண்ண முடியாத ஒரு பொருள். உதாரணத்துக்கு இப்போ வெஜிடபிள்ஸே எடுத்துக்கிட்டிங்கன்னா நம்ம பறித்து நேற்று பறித்தா இன்றைக்குள்ளே அது மார்க்கெட்டுக்கு வரணும். இன்றைக்கி நம்ம அதை கன்சியூம் பண்ணுறோம், இல்லை ஒரு நாள் ரெண்டு நாள் நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சு கன்சியூம் பண்ணுறோம். ஸோ இது இதனாலேயே நிறைய நேரங்களில் நமக்கு இந்த விலையினுடைய தாக்கம் இருக்குது. டிமாண்டு சப்ளை திடீர்னு ஒரு எங்கே வந்து இந்த காய்கறிகள் விளையுதோ அந்த ஏரியாவில் அதிகப்படியாக மழை பெஞ்சுதுன்னா அந்த பீரியடில் பார்த்திங்கன்னா திடீர்னு விலை ஏறிடும். ஸோ இதெல்லாம் ஓரளவுக்கு ஸ்டோர் பண்ணி வைக்கிறதுக்கு நமக்கு ஸ்டோரேஜ் ஃபெசிலிட்டிஸ் நிறையா தேவை, குடோன்ஸு தேவை. அதே மாதிரி தான் நெல்லோ மற்ற பொருளோ கூட பார்த்திங்கன்னா அறுத்த உடனே விற்க வேண்டியிருக்கு. இன்றைக்கி ஒரு நிலத்துலேருந்து வெளியில் வருதுன்னா அடுத்த நாளே விற்க வேண்டிய சூழ்நிலையில் இருக்காங்க விவசாயிங்க. கொஞ்ச நாளைக்கு வச்சுட்டு விற்றாங்கன்னா அவங்களுக்கு நல்ல விலை கூட கிடைக்கலாம். ஸோ இதுக்கெல்லாம் விவசாயிக்கிட்ட அந்த ஃபெசிலிட்டி இல்லை. ஸோ அவங்க வந்து குடோனோ அதுவோ வச்சுக்கிறது இல்லை. ஸோ இது அந்தந்த இடங்களில் குடோனு, இந்த கோல்டு ஸ்டோரேஜ் ஃபெசிலிட்டி இதெல்லாம் கம்பல்சரி. இது வந்து ஒரு பர்டிகுலர் கிலோமீட்டருக்கு இல்லை இத்தனை கிராமத்துக்கு இல்லை ஒரு ஒன்றிய லெவலில் மாவட்ட லெவலில் இந்த மாதிரி இதை பிளான் பண்ணி நிறைய கோல்டு ஸ்டோரேஜ் ஃபெசிலிட்டி கொண்டு வரணும். இப்போதைக்கு கவர்மெண்ட்டில் அந்த ஸ்கீம்ஸ் எல்லாம் இருக்குது. ரெண்டு கோடி ரூபா வரைக்கும்லாம் லோனு இதெல்லாம் கூட கொடுக்குறாங்க. பட் இதெல்லாம் வந்து ஒரு ப்ரைவேட் ஆளுங்க எடுத்து பண்ண வேண்டி இருக்குது.
அது சில நேரங்களில் விவசாயிக்கு அது ரீச்சபிலிட்டியாக இல்லை, இவங்க போய் அதில் வச்சு பணம் கொடுக்க வேண்டி இருக்கும், இதெல்லாம் இருக்கும். இது அரசாங்கமே ஓரளவுக்கு இதெல்லாம் பண்ணலாம்ன்றது எங்களுடைய எதிர்பார்ப்பு.
கையாள
அதே மாதிரி இ நாம் அப்படிங்கிற ஒரு சந்தை, இப்போ எப்படி நம்ம ஆன்லைன் ட்ரேடிங் இதெல்லாம் சொல்கிறோம் இல்லையா, அந்த மாதிரி ஒரு கான்செப்டை இந்த கவர்மெண்ட்டுக்கு க்ரியேட் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ அந்த ஆன்லைனில் போய் நம்ம விவசாய பொருள்களை லிஸ்ட்டு பண்ணி விற்கலான்றது நான் ஏற்கனவே சொன்னேன், கொஞ்ச நாள் வச்சு விற்கிறதே கஷ்டமாக இருக்குது. ஸோ இது இன்னும் வந்து நம்ம பிரபலப்படுத்தணும், விவசாயிகளை ஊக்குவிக்கணும். இந்த மாதிரி ஈனாம் இந்த இந்த மாதிரி ச அதாவது ஆன்லைன் சந்தையில் பொருளை விற்கிறதுக்கெல்லாம் நம்ம நிறைய ஊக்குவிக்கணும். அதுக்கான டெக்னாலஜி இதெல்லாம் கொண்டு வரணுங்கிறது எங்களுடையது. அதே மாதிரி இப்போது சில இடங்கள்ல இந்த ஈ ஏதாவது ரயில் விவசாயங்களுக்காக ட்ரெயினே கூட விட்றாங்க. ஸோ இது நிறையா பண்ணணும். இப்போ தான் நம்ம வந்து இந்த கூட்ஸுக்குன்னு தனியாக ஒரு ட்ராக்கு அந்த மாதிரி இதெல்லாம் நம்ம பேசிகிட்டு இருக்கிறோம். ஸோ கண்டிப்பாக கூட்ஸுக்கு ட்ராக் வேணும். அதுலேயே விவசாய பொருள்களை எடுத்துன்னு போகிறதுக்கு கண்டிப்பாக ஃபெசிலிட்டி வேணும். உதாரணத்துக்கு இப்போது வட மாநில வட மாநிலங்கள்லாம் பார்த்திங்கன்னா சில பொருள் தமிழ்நாட்டிலேருந்து போகுது. தேங்காய், ஈவன் சில நேரங்களில் இந்த சீசனில் மாங்காய், மாம்பழம் இதெல்லாம் கூட நம்ம இங்கேருந்து சில இடங்கள்லேருந்து மூவ் ஆகும். ஸோ அப்படிலாம் பண்ணும்போது ரோட்லேயோ மற்றதுலையோ போகும்போது காஸ்ட் அதிகமாகுது. அங்கே போய் சேர்கிறதுக்குள்ளேயும் அந்த பொருளை அதிக விலை கொடுத்து அவங்க வாங்க முடியாமல் போகலாம். இதுக்கு வந்து ட்ரெயினில் நிறையா ஃபெசிலிட்டி நமக்கு இந்த டிரான்ஸ்போர்ட்டுக்கு பண்ணி கொடுக்கலாம். ஸோ இது வந்து ஒரு முக்கியமான கோரிக்கை. அண்டு ஆல்ரெடி இருக்குது, இன்னும் அதை நிறையா பண்ணணுங்கிறது எங்களுடைய கோரிக்கை. அப்புறம் இந்த ட்ரோன் கான்செப்ட் இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா இந்தியாவில் எல்லாத்துக்குமே ட்ரோனுன்ற விஷயம். இது அக்ரிகல்ச்சரில் தான் இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா அந்த கேமராவுக்கு பதில், அதாவது ஒரு படம் பிடிக்கிறதுக்கு இந்த ட்ரோனை ஃபஸ்ட்டு டைம்லாம் நம்மளாம் பார்க்குறோம், இந்த ஃபங்க்ஷனில் அங்கெல்லாம் அதை வந்து பார்க்குறோம். பட் அக்ரிகல்ச்சரில் இதை வந்து நம்ம நிறைய யூஸ் பண்ணலாம். ஸோ அதுக்கான முன்னெடுப்புகள் ஆல்ரெடி எடுத்திருக்கிறாங்க. இதை இன்னும் நிறையா பிரபலப்படுத்தணும், அதுக்கான ஃபெசிலிட்டியை க்ரியேட் பண்ணணும், மானியங்கள் கொடுக்கணும். இந்த ட்ரோனை வச்சு பார்த்திங்கன்னா ஈவன் பெஸ்டிசைடு ஸ்ப்ரே பண்ணுறது இதெல்லாமே இதை வச்சு பண்ணுறாங்க. அன்றைக்கி ஒருத்தர்கிட்ட பேசியிருந்தால் ஒரு பழம் பறிக்கிறதுக்கு ட்ரோனை வச்சு நான் பழம் பறிக்கிறதுக்காக முயற்சி பண்ணிட்டு இருக்கிறோன்னு சொல்கிறாங்க. ஏன்னா சில விஷயங்கள் உயரமாக இருக்கும். ஒரு அவர் வந்து இந்த இலவம் பஞ்சு மரம் வச்சுருக்காங்க, அவங்க ரொம்ப ஹைட்டில் இருக்குது. நாங்கள் அதை ட்ரோனில் போய் அந்த அந்த ப காயை பிரிக்கிறதுக்கு நாங்கள் வந்து அதை மாடிஃபை பண்ணின்னு இருக்கிறோன்ற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ ஒரு விஷயம் கிடைச்சதுன்னா விவசாயிங்க எடுத்து பண்ணுறதுக்கு ரெடியாக தான் இருக்கிறாங்க. ஸோ இதில் இன்னும் அவங்களுக்கு அஃபோர்டபிலிட்டியாக ட்ரோனுங்கிறது இதெல்லாம் கொஞ்சம் அஃபோர்டபிலிட்டியாக வந்ததுன்னா இன்னும் நிறையா விஷயங்கள் யூஸ் ஆகுங்கிறது எங்களுடைய கோரிக்கை. ஸோ ஃப்ரெஷ்ஷாக எலக் இப்போ எலெக்ஷனுக்கு எல்லா பொலிட்டிக்கல் பார்ட்டிக்கிட்ட நாங்கள் இருக்கிற விஷயங்களை இன்னும் எப்படி நல்லா எங்களுக்கு பண்ணி கொடுக்க முடியும். ஸோ இதுதான் எங்களுடைய மெயின் கோரிக்கையாக இருக்குது. ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி இந்த டிரான்ஸ்போர்ட்டு, ஸ்டோரேஜு, இன்சூரன்ஸு, இந்த மினிமம் சப்போர்ட் ப்ரைஸில் எல்லா பொருளுங்களையும் ஈவன் ப்ரைவேட் வாங்கும்போது கூட அந்த ப்ரைஸில் வாங்குறதுக்கான ஏற்பாடுகள் இருந்ததுன்னா நல்லா இருக்குன்றது எங்களுடைய கருத்து.
கண்டிப்பா சார். பலவிதமான கோரிக்கைகளை முன்னெடுத்திருக்கீங்க.
கண்டிப்பாக.
கண்டிப்பா அதெல்லாம் நிறைவேறும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்க எதிர்பார்க்கிறோம் சார். ரொம்ப நன்றி சார்.
நன்றிம்மா.
எங்களோட நிகழ்ச்சிக்கு வந்து பலவிதமான தகவல்களை பகிர்ந்தமைக்கு ரொம்ப நன்றி சார்.
நன்றிம்மா.